கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் யோவேல் 2ஆம் அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தரை துதிப்பீர்கள் என்பதாக இந்த வசனத்திலே யோவேல் தீர்க்கதரிசி தேவ ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனமாக தெரிவிக்கிறார். முதலாவதாக நீங்கள் சம்பூர்ணமாய் சாப்பிடுவீர்கள், இரண்டாவதாக நீங்கள் திருப்தி அடைவீர்கள், மூன்றாவதாக உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த தேவனை நீங்கள் துதிப்பீர்கள், நான்காவதாக என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று கர்த்தர் குறிப்பிடுகின்றார். இந்த வசனத்திற்கு எடுத்துக்காட்டாக லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 36, 37, 38 என்ற அந்த பகுதியில் உள்ள சில வசனங்களை நாம் தியானிக்கலாம். இந்த பகுதியிலே ஒரு சீனாக உங்களுக்கு முன்பதாக நிறுத்துகின்றேன். இயேசு கிறிஸ்து புதிதாக அவர் பிறந்திருக்கிறார். கை குழந்தையாக அவர் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் பெற்றோர் அவரை தேவாலயத்திற்கு எருசலேமிற்கு கொண்டு வந்தார்கள். ஒரு புறத்திலே சிமியோன் தேவ பக்தி உள்ளவரும் இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை பார்ப்பதற்காக காத்திருக்கிறவரும் நீதிமானுமாக அவர் காத்திருக்கிறார். இரண்டாவதாக அன்னாள் என்ற ஒரு தீர்க்கதரிசி, 84 வயதுடைய விதவையாகிய அன்னாள் என்ற தீர்க்கதரிசி அங்கே நிற்கிறார்கள். குழந்தை இயேசுவை சிமியோன் கையிலே வைத்திருக்கிறார். அவர் கர்த்தரை அவர் புகழ்ந்து இரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது என்று சொல்லி தேவனை துதித்தார். தீர்க்கதரிசியாகிய அன்னாளும் கர்த்தரை புகழ்ந்து எருசலேமின் ஆறுதலுக்காக இவர் பிறந்திருக்கிறார், இஸ்ரவேலுக்காக, எருசலேமின் ஆதரவுக்காக, எருசலேமின் ஆறுதலுக்காக பிறந்திருக்கிறார் என்று சொல்லி கர்த்தரை அவர்கள் புகழ்ந்தார்கள். இதிலே நாம் அன்னாளை குறித்து குறிப்பாக நாம் கவனிக்க வேண்டியது, அவர்களுக்கு 84 வயதாகிறது. அவர்களுக்கு இளம் வயதிலே திருமணமாகி கணவனை இழந்து போன ஒரு விதவை. ஆனால் பாருங்கள், கிட்டத்தட்ட 70 வருடங்களுக்கு மேலாக கணவன் இல்லாமல் அவர்கள் திருப்தியாக சம்பூர்ணமாக அதிசய தேவனை அவர்கள் தரிசித்தார்கள். தேவாலயத்திலே, எருசலேம் தேவாலயத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கர்த்தருக்கென்று அவர்கள் ஒப்புக் கொடுக்கிறார்கள். சிமியோன் அவரை கைகளிலே ஏந்தி இரட்சணியத்தை என்னுடைய கண்கள் கண்டது, எருசலேமின் சமாதானம் உண்டாகிறது என்று சொல்லி அவரை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுத்தான். அந்த இடத்திலே அன்னாளும் அவர்கள் தேவனை புகழ்ந்தார்கள். கர்த்தரை புகழ்ந்து எருசலேமின் ஆறுதலுக்காக வந்திருக்கிறார் என்றார்கள்.